நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம். என்ன, எதுக்காக இந்த வா- வாக்கியம்?
இல்லை, நீங்கள் பாருங்கள், மக்களுக்கு வந்து பக்தி இருக்குது, சக்தி இல்லை. பக்தி இருக்குது. அந்த பக்தி எப்பேற்பட்ட ஒரு பக்தியாக இருக்குதுன்னா கண்மூடித்தனமான பக்தியாக இருக்குது. கோவிலை நோக்கி போகிறான், கோவில் ஏதாவது பிரச்சனைனா அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறான். ஐயப்பனை நோக்கி பல கோடி பேர் போகிறாங்க, அந்த ஐயப்பன் கோயிலில் பிரச்சனைங்கிற போது குரல் கொடுக்கறதுக்கு வரமாட்டேன்றாங்க. முருகன் கோவிலாக இருக்கட்டும், சிவபெருமானுடைய கோயிலாக இருக்கட்டும், பல கோவில்களாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், அதுக்காக போய் விரதம் இருக்கான், அதை பண்ணுறான் இதை பண்ணுறான், அதை பற்றி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ரெண்டு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு சமயத்தில் அறிவிக்கப்பட்ட அறநிலைத்துறையினுடைய இது. இன்றைக்கி வந்து நாலே முக்கால் நாலு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் தான் இருக்குது சொல்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் லக் ஏக்கர் நிலங்கள், அதாவது ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் வச்சுங்க ரவுண்டாக.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை காணோம் சொல்கிறேன்.
வடிவேல் கிணத்த காணாங்க.
வா க வன கிணம் கிணறு கிணம் இங்கே தாங்க இருந்ததுன்னு கொண்டு போய் அவர் அந்த பேங்க் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிப்பார். அது மாதிரி நிலத்தை காணோம் அப்படி சொல்கிறாங்க. இப்படி தங்கத்தை உருக்குறாங்க. தங்கத்தை உருக்குறம்போது பழைய தங்கத்தில் நவரத்னங்கள் இருக்கும். வைரம், வைடூரியம், கோமேதகம், நீலம், மரகதம், மாணிக்கம், இப்படி.
ம்.
அதுலலாம் என்னாச்சு தெரியல. ஐநூறு டன்னு தங்கத்தை உருக்கி டெபாசிட் பண்ணியிருக்கோம், அதனுடைய வருமானம்னு சொல்லிட்டு ஒரு வட்டி வருமானம்னு சொல்லி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. தங்கத்தை உருக்கி பிஸ்கட் பண்ணுறோங்கிறாங்க. இந்த பிஸ்கட்னாவே சாப்பிடணும்னு தான் எனக்கெல்லாம் தோணும். பிஸ்கட்னா சாப்பிடணும் தானே. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்களே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இப்படியாக பல முறைகேடுகள், பல விஷயங்கள். இந்த கும்பாபிஷேகத்தினுடைய கணக்கு வழக்காக இருக்கட்டும், கும்பாபிஷேகத்தை நடத்த முடியாது நடத்த இப்போ இப்போ சமீபத்தில் தேனி மாவட்டத்தில் உப்புக்கோட்டைன்னு ஒரு இடம், அந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு போட்டாச்சு. இவங்க வந்து சமுதாயத்திற்குள்ளே இது இருக்குது, அதனால் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்கிறதா ஒரு தகவல் வரும். நாம் என்ன சொல்கிறோம், இதெல்லாம் சரி பண்ண வேண்டியது அது அரசாங்கத்தினுடைய வேலை தானே. நீங்கள் அறநிலைத்துறையாக இருந்து கொண்டு ஏன் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து நடத்த முயற்சி பண்ணக்கூடாது? அப்போ எதுக்கு அறநிலைத்துறை இருக்கீங்க? அப்போ நம்ம சாமி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். இது ஏன் சாமிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும் மக்கள் மத்தியில். அப்போது இந்த மாதிரியான முறைகேடுகள், இந்த பாரபட்சம் காமிக்கிறது, எந்த ஒரு கோவில் அது நீங்கள் ஒரு மசூதினா அவன் வந்து குரான் ஹதீஸ் சொல்லி தருவாங்க, ஒரு சர்ச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து பைபிள் சொல்லி தருவாங்க. ஏதாவது ஒரு கோவில், ஒரு தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திவ்ய பிரபந்தம், ஏதாவது ஒன்று ஏதாவது நடந்துன்னு சொல்லுங்கள்.
இது வரைக்கும் இல்லை.
கடந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த ச அதுக்கு முன்னாடியே இருக்குது. நாடு சுதந்திரம் பண்ண வந்த பிறகு இங்கே கொஞ்சம் மறுசீரமைப்பு செஞ்சு அறநிலைத்துறை வருது. இது வரைக்கும் ஒத்த செங்கலை வச்சு ஒரு கோயிலை கட்டியிருப்பாங்களா இவங்க? ஒரு ஒரு கல் வச்சுருப்பாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் எல்லா சாமி மேலேயும் உயர சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ கோயிலினுடைய பழமை, கோயிலினுடைய இது மதி, அதுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்காம ரொம்ப கேவலமாக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா ஏன் சாமி இது, என்னோட சாமி என்னோட கோவில் அப்படிங்கிற ஒரு உரிமை, ஒரு இது வேணும் மக்களுக்கு. நான் தான் அதுக்கு பொறுப்பு, நான் பாதுகாப்பேன் அதுக்கு அப்படிங்கிற குரலை கொடுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், ஏன் சா நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம். இந்த உணர்வு வந்தால்தான் அந்த கோவிலை பற்றி அக்கறை நமக்கு இருக்கணும். நீங்கள் கோவிலில் கோவில் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை சார். நம்ம வந்து கோ வந்து கோயில் கோயில் அப்படின்னு இந்து முன்னணிக்காரங்க அந்த கோயில் அப்படின்னு, கோவில் தான் அடிப்படை. அவங்களுக்கு மசூதி அடிப்படையாக இருக்கு, அதை யாராவது கொஷின் பண்ணுறாங்களா? சர்ச்சு அடிப்படையாக இருக்கு. நீங்கள் எது சொன்னாலும் அவங்க எது பேசினாலும் ஏதாவது ஒரு குர்ஆன்லேருந்து ஒரு வசனத்தை சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் ஒரு சர்ச்சில் பைபிளினுடைய வசனத்தை சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. நம்மளால தான் கடவுளை பற்றி சொல்கிறதையே யோசிக்கிறோம். நாம் சொல்கிறோம் கடவுள் தான் முக்கியம், கடவுள் முக்கியம், கோவில் முக்கியம். அப்போ இந்த கோவிலும் கடவுளும் வரணும். ஆனால் இதை முன்னெடுத்து நாம் கொண்டு போகணும். நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம். இந்த இந்த ஸ்லோகன், இந்த முழக்கம் என்பது ஒரு ஒரு ஹிந்துவனுடைய மனசில் பதியணும். அதனால தான் இதை தலைப்பு வச்சிருக்கோம், மனசில் பதியணும். விநாயகர் சதுர்த்திங்கிறது சும்மா ஏதோ விநாயகர் எடுத்தோம் மூணு நாள் கரைச்சி கரைச்சோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மனசில் பதிய வைக்கணும். இந்த மக்கள் மனசில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதுக்காகத்தான் இந்த தலைப்பு. நாம்
இந்த இதுவரைக்கும் நீங்க சாதிச்சது போல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி விழாவும் உங்களுடைய ஒரு வெற்றியுடைய அடையாளமா மாத்துவீங்கன்னு சொல்லி இவ்வளவு நேரம் எங்க கூட இருந்து இவ்வளவு விஷயத்தை பகிர்ந்துகிட்டு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமாக விநாயகர் பெருமானுடைய அருள் எதுவுமே நாம் தனிப்பட இது பண்ணுறதில்ல. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இயக்கம், இறைவனுடைய காரியங்களை செய்கின்ற இயக்கம். அதனால் நிச்சயமாக இறைவன் நமக்கு மக்களோட சேர்ந்து மக்களுடைய ஆதரவோட இந்த விநாயகர் சதுர்த்தியும் ஒரு மகத்தான ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தணும், ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.